சாரிம்மா, சாரிப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா. உங்களை பத்தி யோசிக்காம என்னை பத்தி மட்டுமே யோசிச்சுட்டு உங்களை அப்படியே நிர்கதியா விட்டுட்டு வந்துட்டேன். அம்மா சம்பாதிக்கிற பணம் வீட்டு வாடகைக்கே போதும். ஆனா சாப்பாட்டுக்கும் மருந்துக்கும் நீங்க என்ன பண்ணுவீங்க? எதையுமே யோசிக்காம வந்துட்டேனே.
பவித்ரா, என்னாச்சுங்க? ஏதோ யோசனையில இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா சந்துரு, மார்னிங்ல இருந்து அப்பா அம்மா ஞாபகமாவே இருக்கு.
பவித்ரா, நீங்க வேணா ஒரு டைம் அவங்கள போய் பார்த்துட்டு வாங்களேன். உங்களை பார்த்தா அவங்க மனசுக்கும் கொஞ்சம் ஆறுதலா இருக்கும், அவங்க கோவமும் குறையும்ல.
இல்ல சந்துரு, எந்த பொண்ணும் பெத்தவங்களுக்கு கொடுக்க கூடாத கலங்கத்தை நான் அவங்களுக்கு கொடுத்துட்டேன். அவ்வளோ ஈஸியா என் மேல இருக்கிற கோவம் அவங்களுக்கு மறையவே மறையாது. இப்ப நான் அங்க போறதும் சரியா இருக்காது.
பவித்ரா, அதெல்லாம் எதுவும் ஆவாது. உங்க கல்யாண விஷயம் மட்டும் முடிவாயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்களும் உங்களை ஏத்துப்பாங்க.
அதுக்காக தான் சந்துரு நானும் போராடிட்டே இருக்கேன். சந்துரு, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா?
சொல்லுங்க பவித்ரா, கண்டிப்பா பண்றேன்.
சந்துரு, இதை அடகு வச்சு இதுல வர பணத்தை என் அம்மா அப்பாவுக்கு நீங்க கொடுக்கறதா சொல்லி அவங்க கிட்ட கொடுத்துட்றீங்களா?
பவித்ரா, அதுக்கெல்லாம் அவசியமே இல்லை. முதல்ல இதை கழுத்துல போடுங்க.
இல்ல சந்துரு, இப்ப அவங்க சாப்பாட்டுக்கும் அப்பாவோட மெடிசன்ஸுக்குமே கண்டிப்பா கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இது அவங்களுக்கு ஒரு சின்ன ஹெல்ப்பாவது இருக்கும்ல. ப்ளீஸ் இந்த உதவி மட்டும் பண்ணுங்க சந்துரு, எனக்காக பண்ணுங்க ப்ளீஸ்.
நீங்க அதை பத்தியெல்லாம் கவலையே படாதீங்க பவித்ரா. ஃபர்ஸ்ட் நீங்க அதை கழுத்துல போடுங்க. உங்க அப்பா அம்மாவுக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் பர்ஃபெக்டா பண்ணி முடிச்சாச்சு. என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? நானும் எங்க அம்மாவும்.
உங்க புள்ள ஸ்தானத்துல என் பையன் சந்துரு இருப்பான். உங்க பொண்ணு இருந்து உங்களுக்கு என்ன உதவி பண்ணிருப்பாளோ அது அத்தனையும் சந்துரு பார்த்துப்பான். உங்களுக்கு மல்லிகை சாமான்லேருந்து மாத்திரையிலேருந்து எது வேணுமோ உரிமையா அவன்கிட்ட கேளுங்க. அவன் உங்களுக்கு புள்ளையா இருந்து எல்லாமே பண்ணி கொடுப்பான்.
இதான் நடந்துச்சு.
என்ன சந்துரு, உண்மையாவா?
ஆமா பவித்ரா, நீங்க கஷ்டப்படுறது எங்க அம்மாவுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சு போல இருக்கு. அதான் நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே அவங்களே எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிட்டு வந்திருக்காங்க.
ஆண்டி என் மேல இவ்ளோ பாசமா இருக்காங்களா? நான் இத நினைச்சு கூட பார்க்கல சந்துரு.
அம்மாவுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சு போச்சு. உங்க பேரை கேட்டாலே அப்படியே உருகுறாங்க. ஆமா, அப்படி என்ன பண்ணீங்க அவங்கள?
இது வரைக்கும் எதுவுமே செய்யல சந்துரு. ஆனா இனிமே என் உயிரை கொடுத்தா கூட அது அவங்க என் மேல காட்டுற பாசத்துக்கு ஈடாகாது.
எப்படிங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் இவ்ளோ பாசம் வச்சிருக்கீங்க? சரி, கண்ணை தொடங்கி முதல்ல. சரி பவித்ரா, நான் சொல்லணும் தான் நினைச்சேன். நீங்க இப்படியே வீட்லயே இருந்தீங்கன்னா இதே தான் யோசிச்சுட்டு இருப்பீங்க. பேசாம நீங்க அப்ளை பண்ண லீவை கேன்சல் பண்ணிட்டு திரும்ப வேலைக்கு போலாம்ல. அங்க போனீங்கன்னா கொஞ்சம் மைண்டை ரெஃப்ரெஷிங்காகவும் ரிலாக்ஸாகவும் இருக்கும்ல.
இல்ல சந்துரு, இப்ப எனக்கு இந்த லீவ் தேவைப்படுது. லீவ் முடியட்டும், அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறேன்.
ம் சரி ஓகே, உங்க மனசுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க.
சரி சந்துரு, இப்போ ஆண்டி எங்க இருக்காங்க?
கீழே தான், வீட்டில் தான் இருக்காங்க.
பொன்னி நீ வை பொன்னி, நான் பாத்துக்கிறேன். அந்த கையை வச்சுட்டு நீ ஏன் கஷ்டப்படுற?
ஏய், கையெல்லாம் சரியாச்சு பாரு. சின்ன சின்ன வேலையை கூட பண்ண விட மாட்டேங்கிற. புடவையெல்லாம் தனியா வை. ஏய் பவித்ரா, என்ன அதிசயமா இருக்கு? வீட்டுக்கு கூப்பிட்டா கூட வரமாட்ட, இன்னைக்கு நீயே வந்திருக்க. ஆ, ஆ, பவுனு, பாரு நேரம் ஆயிடுச்சு.
ம்
டைனிங் டேபிள்ல எல்லாத்தையும் எடுத்து வை, எல்லாரையும் கூப்பிடலாம் சரியா?
ஆ சரி.
என்னம்மா?
ஆண்டி,
ஏ, என்ன பண்ற நீ? காலெல்லாம் எதுக்கு விழுந்துட்டு இருக்க? என்ன ஆச்சு சொல்லு.
ஆண்டி,
என்னம்மா என்ன ஆச்சு? இது பாரு, நீ இப்படிலாம் அழக்கூடாது. எதுக்கு அழுதுகிட்டு இருக்க பவித்ரா? இது பாரு, அழாத. இது பாரு, முதல்ல அழறத நிறுத்து. என்ன என்ன ஆச்சு? யாராவது ஏதாவது சொன்னாங்களா?
நான் என்ன சொல்றது ஆண்டி, நான் யாருக்கோ எப்பவோ நல்லது செஞ்சிருக்கேன் போல. அந்த புண்ணியம் தான் என்ன உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்கு போல.
என்னம்மா, நீ எப்பவுமே நல்லதை நினைக்கிறவ, இப்ப என்ன புதுசா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க?
இல்ல ஆண்டி, இந்த நிலைமையில இருக்கிற பொண்ண, அதுவும் ஒருத்தங்கிட்ட ஏமாந்து வயித்துல குழந்தையோட இருக்கிறவள மத்தவங்க யாரா இருந்தாலும் கேவலமா தான் பாப்பாங்க, ரொம்ப மோசமா தான் நடத்துவாங்க. ஆனா நீங்க உங்க வீட்ல என்ன தங்க வச்சு சாப்பாடு போட்டு பாதுகாப்பும் கொடுத்து ஆறுதலாவும் இருக்கீங்க ஆண்டி. நீங்க மட்டும் இல்லைன்னா நான் அன்னைக்கு எங்க போறதுன்னு வழி தெரியாம எங்கேயாவது போயிருப்பேன் ஆண்டி. இன்னைக்கு நான் உயிரோட இருக்கிறதுக்கே ஒரு வகையில நீங்க தான் காரணம்.
இல்ல பவித்ரா, நான் உயிரோட இருக்கிறதுக்கே நீதான் காரணம். நீ நினைச்சிருந்தா இதை எப்பவோ பெரிய பிரச்சனையாக்கி இந்த குடும்பத்தை அசிங்கப்படுத்தி இருக்கலாம். நான் தான் உனக்கு கடமைப்பட்டிருக்கேன்.
எதுக்காக ஆண்டி இதெல்லாம் செய்றீங்க? நான் அப்படி என்ன உங்களுக்கு செஞ்சுட்டேன்?
முதல்ல நீ இப்படி பேசுறத நிறுத்து. நீ எந்த தப்பும் செய்யல, அது மத்தவங்களுக்கெல்லாம் புரியாம இருக்கலாம், ஆனா எனக்கு நல்லா புரியும். உன்னை பத்திரமா கண் கலங்காம பாத்துக்க வேண்டியது என் பொறுப்பு. இங்க பாரு, நீ எப்போ அழாம சந்தோஷமா இருக்கணும்.
எவ்வளவோ செஞ்சுட்டு எதுவுமே தெரியாத மாதிரி கேக்குறீங்களே ஆண்டி. என் அப்பா அம்மாவை போய் பார்த்திருக்கீங்க, அவங்க கஷ்டத்துல இருக்கிறத தெரிஞ்சு உதவியும் பண்ணிருக்கீங்க. இந்த மனசு வேற யாருக்கு ஆண்டி வரும்? உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு ஆண்டி. இந்த உதவிக்காகவே நான் காலம் ஃபுல்லா உங்களுக்கு நன்றி உள்ளவளா இருப்பேன்.
என் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு என் புள்ள செஞ்ச தப்ப என்கிட்ட சொல்லாம இருக்க. உன் மனசுக்கு முன்னாடி நான்லாம் ஒண்ணுமே இல்லம்மா.
நீங்க எனக்கு செய்யறதுக்கெல்லாம் நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு தெரியல ஆண்டி.
நீ ஒன்னே ஒண்ணு எனக்காக செய்வியா?
சொல்லுங்க ஆண்டி, நான் என்ன செய்யணும்?
எது சொன்னாலும் செய்வியா?
செய்வேன் ஆண்டி,
கண்டிப்பா.
சத்தியமா செய்வேன் ஆண்டி.
ம், அப்ப இனிமே நீ இந்த மாதிரி அழக்கூடாது. இனிமே எப்படி நன்றி சொல்றது அப்படி இப்படின்னு பெரிய வார்த்தையெல்லாம் பேசக்கூடாது. ம், பண்ணுவியா?
என்ன பவித்ரா, இவ்வளவு நேரம் நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்யறேன்னு சொன்ன, இப்ப நான் கேட்ட உடனே இப்படி வாயை மூடிக்கிட்டு பேசாம நிக்கிற? அவ்வளவு கஷ்டமானதையா நான் சொல்லிட்டேன்? செய்யறேன்னு சொல்லு.
செய்யறேன் ஆண்டி. ஆனா நீங்க மறுபடியும்
ஷ், போதும். இனிமே என்ன பிரச்சனை வந்தாலும் நீ அழக்கூடாது, சரியா? சரி சரி வா, நம்ம போய் சாப்பிடலாம். ம், வா. பவுனு,
ஆ
பவுனு, எல்லாரையும் வர சொல்லிட்டியா?
ஆ எல்லாரையும் கூப்பிட்டுட்டேன். ஐயாவும் அம்மாவும் மட்டும் முதலே வந்து சாப்பிட்டு போயிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு சுகர் இருக்குல்ல, மாத்திரை போடணும்.
ம் சரி வா உட்காரு.
ஆ இல்ல, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன் ஆண்டி, நீங்க சாப்பிடுங்க.
என்ன இது, எல்லாரும் குடும்பமா உட்காரும் போது நீயும் உட்காரணும். என்ன, நீ உட்காரு, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
எங்க அம்மாவோட ஒட்டிக்கிட்டு இருக்கியா? இதுதான் சரியான சந்தர்ப்பம். உனக்கு இருக்குடி இன்னைக்கு.
என்ன நின்னுகிட்டு இருக்க? உட்காரு. சந்துரு எங்க?
சந்துருவா? சந்துரு ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கான்.
ம், அவரே ஒரு வெட்டி ஆபீசரு, சாப்பிட்றத விட்டுட்டு அவ்வளோ முக்கியமா யார்கிட்ட பேசுறாரு?
மா ம் வா.
என்னம்மா நீ ஏன் தயங்கி தயங்கி நிற்கிற? உட்காரு.
உட்காரு.
அம்மா கூட சந்தோஷமாவா இருக்க? நீ என்ன சாப்பிட்றியோ அதுல கலந்து கொடுத்து அந்த குழந்தைய கலைச்சிடுறேன். அப்போதான் எனக்கு நிம்மதி.
இங்க பாருமா, நீ பவுனோட சொந்தக்கார பொண்ணுனா எங்க வீட்டு பொண்ணு மாதிரி, இது உன் வீடு மாதிரி, புரிஞ்சுதா? ஆ, என்னாச்சு பவுனு?
இல்லைண்ணே, கை தவறிடுச்சு.
ஆ,
அண்ணே, பவித்ரா ஏன் சொந்தக்கார பொண்ணுண்ணே?
<laughs>
பவித்ரா, நீ ஏன் எப்படி இருக்கா? நல்லா ஃப்ரீயா இரு. நீ என் சொந்தக்கார பொண்ணுன்னு அண்ணனுக்கு தெரியாதா என்ன? நீ ஏன் கூச்சப்படுற?
ஏய், சொந்தக்கார பொண்ணுன்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்லணுமா? நீ சொல்றதுனாலே எல்லாருக்கும் தெரிஞ்சிரும். வாயை மூடிக்கிட்டு வேலையை பாரு.
என்ன பொன்னி, பவுனுக்கிட்ட ஏதோ ரகசியம் பேசிக்கிட்டு இருக்க?
ம். ஐயோ, ரகசியம் எல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
ஆ
அது நம்ம ஐஷுக்கு வேலை கிடைச்சிருச்சுல்ல, அதனால பாதாம் பால் பண்ண சொல்லியிருந்தேன்.
ஆ
அதான் ரெடி பண்ணிட்டாளான்னு கேட்டுட்டு இருந்தேன்.
ஓஹோ,
அம்மா, நீங்க ஏமா சொன்னீங்க? நானே அப்பா கிட்ட சொல்லணும்னு எவ்வளவு ஆசையா இருந்தேன்.
சரி விடுடி, இப்ப சொல்ல.
போ. ஆமாப்பா, இன்னைக்கு கம்பெனில கூப்பிட்டு வேலைக்கு சேர சொல்லி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தாங்க.
அப்படியா? எனக்கு இந்த விஷயம் தெரியாதே.
ம்,
<laughs>
நல்லாவே பொய் சொல்றீங்க.
அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கின உடனே நீ என்னை வந்து பார்த்துருக்க வேண்டியதானே?
நானும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு உங்க ரூம்க்கு வரலான்னு தான் பார்த்தேன். ஆனா கம்பெனின்னு வந்துட்டா நீங்க முதலாளி, நான் தொழிலாளியா இருக்கணும்னு சொல்லாம அப்படியே வீட்டுக்கு வந்துட்டேன்.
வெரி குட், அப்படிதான் இருக்கணும். இது அப்பாவோட கம்பெனி தானேன்னு அட்வான்டேஜ் எடுத்துக்கூடாது. சின்சியராக வேலை பார்க்கணும். இது அவங்க அப்பாவோட கம்பெனி, அதனால பெரிய ஆளாக வந்துட்டான்னு யாரும் சொல்லிடக்கூடாது. உன்னோட வளர்ச்சி உன்னோட திறமையாக இருக்கணும், உன்னோட உழைப்பாக இருக்கணும். அப்போ தான் எல்லாரும் உன்னை உயர்வாக பேசுவாங்க. அப்படி தான் இருக்கணும் உன்னோட வளர்ச்சியும். என்ன,
கண்டிப்பாப்பா.
பா, இவளுக்கு என்ன வேலை கொடுத்துருக்கீங்க? இந்த கூட்டி பெருக்கிற வேலை தானே?
ஏய் சும்மா இரு, இதுலலாம் நீ கிண்டல் பண்ணாத.
எந்த வேலையும் சீப்பாக பேசக்கூடாது. அது கூட்டி பெருக்கிற வேலையாக இருக்கட்டும், செக்யூரிட்டி வேலையாக இருக்கட்டும், அதுவும் வேலை தானே. அதை செய்கிறவங்களும் மனுஷங்க தானே. அவங்க அந்த வேலையை செய்யலாம், யார் அந்த வேலையை செய்வாங்க? அதனால யாரையும் எப்பையும் தாழ்வாக நினைக்கக்கூடாது. புரியுதா?
சாரிப்பா, தெரியாம சொல்லிட்டேன்.
குட். நீ எப்போ சாரி ஃபீல் பண்ணுறியோ அப்போவே இந்த மாதிரி மனசில் நினைக்க மாட்ட, இந்த மாதிரி பேச மாட்ட.
தேங்க்ஸ்பா. தேங்க்யூப்பா.
வா சூர்யா, உட்காரு, உட்காந்து சாப்பிடு வா.
இரு, கை கழுவுனியா?
ஆ இல்லை.
எத்தனை தடவை சொன்னாலும் மரமண்டைக்கு ஏறாது இல்லை? போய் கை கழுவு.
சரிப்பா.
என்னடா உட்காந்துட்டு இருக்க? போய் கை கழுவிட்டு வா.
சரி சரி பொன்னி, இங்க பார், இன்னைக்கு எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிட்றாங்களே, நீயும் போய் உட்காந்து சாப்பிடு.
ம், நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன், சும்மா இரு.
இப்படிதான் வயித்தை காய போடுவ. வந்து உட்காரு.
ம்
அம்மா, அப்பாவே ஆசைப்படுறாரு, வந்து உட்காந்து சாப்பிடுமா.
என்னங்க
அதான் என் பொண்ணுங்கிறது.
போதுமே.
அம்மா அப்பா ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டு எவ்ளோ நாள் ஆச்சு.
ஐயோ சும்மா இருடி.
ஏன் கண்ணே பற்றும் போல இருக்கு.
போதும் போதும், சாப்பிடு.
நீ சொல்லு சொல்லு.
என்னங்க நீங்க?
வா சூர்யா, வா வா.
என்னென்ன நின்னுட்டே இருக்க, உட்காரு.
உட்காரு சூர்யா, உட்காருன்னு சொல்றேன்ல.
அண்ணா வந்து உட்காருண்ணா.
குடு.
விடு பிரியா.
யோசிச்சுட்டே இருப்ப உட்கார்றதுக்கு கூட.
ஏய் வாங்கிக்கோ.
ம்.
ம் ம்.
என்ன பொன்னி, என்ன சூர்யாவே அப்படி பார்த்துட்டு இருக்க?
ஒன்னும் இல்லைங்க, பசங்க தோளுக்கு மேல வளர்ந்துட்டாலே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒன்னா உட்கார வச்சு சாப்பிட வைக்கிறதுக்கே போராட வேண்டியிருக்கு.
அண்ணனுக்கு அண்ணிக்கிட்ட பேசுற வேலை வந்துருச்சுல்ல, இனிமே பிஸியா தான் இருப்பாரு.
ஆல்ரெடி நீ வைஃபோட தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு யாருக்கும் தெரியல.
பொன்னி, சப்பாத்தி சூப்பராக இருக்கு.
ம் ஆ அப்படியா?
ம், சாப்பிட்டு பார்க்குறியா?
அதான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்ல.
ஏ, என் கையால் இந்த காம்பினேஷனில் சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு.
ஏங்க பசங்கெல்லாம் இருக்காங்க, சும்மா இருங்க.
அவங்க பார்த்தா என்ன, நம்ம பசங்க தானே.
ஐயோ.
சாப்பிடு. ஆ ஆ, எப்படி இருக்கு?
ம்.
இந்த குடும்பத்துல நான் எப்ப சேர போறேன்? இவங்கள மாமா அத்தைன்னு கூப்பிடணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. உங்களை என் நாத்தனார்னு சொல்லி உரிமையா பேசி பழகணும்னு தோணுது. இப்ப எனக்கு கிடைக்காத இந்த உறவு என் வயித்துல இருக்கிற குழந்தைக்காவது கண்டிப்பா கிடைக்கணும்.
என் கூட என் ஃபேமிலி கூட சாப்பிட்ற அளவுக்கு நீ பெரிய ஆள் ஆயிட்டியா? உனக்கு இன்னைக்கு இருக்கு. இந்த சிறப்பை கலந்து உன் கற்பத்தை கலைச்சு இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பல, என் பேரு சூர்யா இல்லடி.
ம், பௌர்ணமா, எனக்கு வேலை கிடைச்சதுக்கு பாதாம் பால் செஞ்சீங்கல்ல, எங்க அது? அதை எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு மறந்துட்டீங்களா?
இல்லவே இல்லை, முன்னாடியே கொண்டு வந்து ஆறி போயிடும்ல. நீங்க சாப்பிட்டு முடிங்க, நான் சுட சுட கொண்டு வரேன்.
ம்.
இதுதான் சரியான சந்தர்ப்பம். அந்த பாதாம் பால்ல கலந்துர வேண்டியதுதான்.